மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன் நம் சொந்தமாயினார். இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கிறோம். மனுஷகுமாரன் தம்முடைய பிதாவின் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய தூதரோடும் கூட வருவார். அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பதிலளிப்பார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கும் போது இந்த காரியத்தை அவர்களுக்கு சொல்லுகிறவராக இருந்தார். ஒரு பெரிதான சத்தியத்தை ஆண்டவர் இங்கே வெளிப்படுத்தி காட்டுகிறதை பார்க்கிறோம். மனுஷகுமாரனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீண்டும் இந்த உலகத்திற்கு வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். பிதாவின் மகிமை பொருந்தினவராய் வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். தம்முடைய தூதர்களோடும் கூட வருகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அது மாத்திரமல்ல, அவ அப்பொழுது அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பலனளிக்கிறவராக இருக்கிறார் என்கிறதையும் இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவர் மூலமாய் பாவ மன்னிப்பை ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட ஜனங்கள் தேவனுடைய சமூகத்திலிருந்து நற்பலன்களை பெற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக மாறியிருக்கிறவர்கள் அவருடைய வீட்டிற்கு போவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் பாவத்திலே ஜீவிக்கிறபடியினாலே, பாவத்திலிருந்து மன்னிப்பும் விடுதலையும் அடையாதபடியினாலே அவர்கள் நியாயம் தீர்க்கப்படுவார்கள் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அருமையானவர்களே, அவனவன் கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பார் என்று நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை நாம் செய்கிற நல்ல காரியங்கள் புண்ணியங்கள் நம்முடைய பிள்ளைகளை காப்பாற்றும் என்று நாம் நினைக்கலாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, அவனவன் செய்த கிரியைக்கு தக்கதாக அவனவனுக்கு பலனளிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஒவ்வொருவரும் தங்களுடைய பாவங்களிலிருந்து மன்னிப்பை அடையும்படியாக கல்வாரி சிலுவையிலே தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் மன்னிப்பை பெற்றுக்கொண்ட அந்த நிச்சயம் உடையவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொருவரும் அதை பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. நம் ஒவ்வொருவரையும் மீட்கும்படியாக நமக்கு பதிலாளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தண்டனையை சகித்து முடித்திருக்கிறார். வேதத்திலே வாசிக்கிறோம், நாம் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தார். அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் மரணமடைய வேண்டியதில்லை. அவர்களுக்கு மரணத்திலிருந்து விடுதலை, நித்திய மரணமாகிய தேவனை விட்டு பிரிக்கப்படுகிற நித்திய மரணத்திலிருந்து விடுதலை அடைந்து நித்திய ஜீவனை அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்களும் அவ்வாறே இந்த பெரிதான மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.